நெல்லை கைப்பக்குவம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா மாங்காய் இனிப்பு பச்சடி. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்ப்போமா. அதுக்கு நல்ல இந்த மாதிரி மாங்காய், இது வந்து எங்கள் நெல்லை சைடு வந்து கிளிமூக்கு மாங்கான்னு சொல்லுவாங்க, வாழைப்பூச்சாதி மாங்கான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மாங்காய் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். இது என்ன மாதிரி எடுக்கணும்னா கால்வாசி கனிவாக இருக்கணும். இந்த பாருங்க, மஞ்சளாக இருக்கா, இந்த பக்கம் காயாக இருக்குது. இந்த கால்வாசி கனிவாக உள்ள இந்த இதுதான் இந்த இனிப்பு பச்சடிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு மாங்காய் எடுத்துகிட்டு இந்த சைஸ் மாங்காய்க்கு 1 டீஸ்பூன் பச்சரிசி மாவு, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரே ஒரு வரமிளகா, 3 டீஸ்பூன் இல்லாட்டி 4 இனிப்பு, உங்களுக்கு இனிப்பு பிடிக்கும்னா 4 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை, இல்லாட்டி மண்டவெல்லம். நான் வந்து மண்டவெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். சரி, இது இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. மக்களே, இந்த மாங்காயை இந்த அளவுக்கு தொலியோடு தான் வெட்டணும். இந்த பச்சடிக்கு தொலியோடு தான் வெட்டணும். இந்த அளவுக்கு பரும்பருந்துண்டாக வெட்டி எடுத்து வச்சுக்கிடும். சரியா? இது இருக்கட்டும். இந்த அடுப்பில் கடாய் போட்டிருக்கேன். இப்போது இதில் எண்ணெய் ஊற்றிவிடும். நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காய்ச்சிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கிடும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வரமிளகா ஒன்றே ஒன்று எடுத்து வச்சோம்னா அதை சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இப்போது இந்த மாங்காயை அப்படி போட்டுற வேண்டியதாக இல்லை. போட்டு நல்லா அப்படி இதில் வசக்கணும். இது கூட மஞ்சள் பொடியும் போட்டுடணும். மக்களே, இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இது முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிவிடும். தண்ணி ஊற்றிட்டு இதில் அந்த மாங்காய் நல்லா வேகணும். இப்போது அதுக்கு தேவையான உப்பு போட்டுருவோம். இப்போ அது நல்லா வேகட்டும். மக்களே, நல்லா தான் மாங்காய் வெந்துட்டுருக்கு. இது வெந்தது எப்படி தெரியும்னா, இந்த தோலை வச்சு கலரை வச்சு கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த கரண்டியை வச்சு எடுக்கும் போதே நல்லா முதல்ல கிண்டும் போது ஒரு ரஃப்பாக இருக்கும். இது நல்லா தளர்வாக அப்படி வெயிட் ஏறி அப்படி தளர்வாக நல்லா இதாக இருக்கும். அது அந்த கரண்டி வச்சு அந்த டச்சிங்லேயே தெரியும். அந்த சமையல் வந்து தொடர்ச்சியாக பண்ணிகிட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு நல்லா அதை உணர்வு தெரியும் இல்லைங்களா? இந்த அளவு வேகணும்.
அதுக்கப்புறம் நம்ம ஒன்று ஒன்றா சேர்ப்போம். இன்னும் ஒரு நிமிஷம் வேகட்டும். எடுத்து வச்சுருக்க அந்த 1 டீஸ்பூன் அரிசி மாவை இந்த மாதிரி நல்லா தண்ணி விட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கணும். இப்போது இதை அதில் சேர்த்துருவோம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லமும் சேர்ந்தாலும் போட்டுற வேண்டியதான். இது நல்ல ஒரு 2 கொதி வரணும். வந்ததும் பார்ப்போம். மக்களே, நல்ல கம கமன்னு மிகவும் சுவையான மாங்காய் இனிப்பு பச்சடி ரெடி. இதுதான் அந்த ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ் வந்ததும் நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். அணைச்சிட்டு சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். மக்களே, அருமையான மாங்காய் இனிப்பு பச்சடி ரெடி. இது வந்து ரொம்ப பாரம்பரியமாக உள்ளது. எங்கள் பாட்டி செய்வாங்க, அதுக்கப்புறம் எங்கள் அம்மா செய்வாங்க. இப்போ அந்த டிஷ்ஷை உங்களுக்காக, நேர்களுக்காக இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இதை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.